என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு Panchanga neram சேனலின் அன்பான வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, கும்ப ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 30 நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப் போகிறது என்று பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரங்க பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்திலையும் நியாயமும் நேர்மையும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவாங்க. அப்படியேப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 30 நாட்கள் குரு பகவான் எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் நிகழ்த்த போகிறார் என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த கடவுளை ரொம்ப பிடிக்குமோ அந்த கடவுளின் மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாய மந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. கும்ப ராசிக்கார நேயர்களே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்துல நேர்மையும் இருக்க வேண்டும், நியாயமும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதத்துல சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டி இருக்குங்க. திடீர் கோபமும் உங்களுக்கு உண்டாகும். அந்த கோபத்தை நீங்க கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தவர்களால் இருந்த தொல்லைகள் உங்களுக்கு குறைய போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் அலைச்சல் இருந்தா கூட முடிவுல உங்களுக்கு சாதகமான பலனே கிடைக்குங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது தான் உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அலுவலக வேலை தொடர்பான கவலை ஏற்பட்டு அந்த கவலை பின்பு நீங்கிவிடும். அதிக நேரம் உழைக்க வேண்டி கூட இருக்கலாம். மேலதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் கவனமாக இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. குடும்பத்துல சுப காரியங்களும் நடக்கலாம். உறவினர்களிடம் நிதானமாக பேசுவது தான் உங்களுக்கு நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியும் குறைய போகுது. பெரியோர் ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகளிடம் இனிமையாக பேசுவது தான் உங்களுக்கு நல்லதுங்க. பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவதன் மூலமாக நன்மையும் ஏற்பட போகுது. கூடுதலாக எதிலும் நீங்க உழைக்க வேண்டி இருக்கலாம். கலைத்துறையில இருப்பவர்களுக்கு மிகுந்த உகந்த காலகட்டம் என்றே சொல்லலாம். கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி நீங்க முன்னேற்ற பாதையிலேயே செல்ல போறீங்க. அரசியல்வாதிகள், சமூக சேவகர்களுக்கு பலன்கள் நன்மை தீமை என கலந்து கிடைத்தால் கூட சிறப்பாகவே இருக்குங்க. எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்துடன் நீங்க செய்ய வேண்டும். மேலும் உங்களுக்கு முன்பு இருந்ததை விட செலவும் அதிகரித்தே காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண நீங்கள் கூடுதல் கவனமுடன் ஆசிரியர்களின் உதவியுடனும் பாடங்களை நீங்கள் படிக்க வேண்டுங்க.
அடுத்து அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள். இந்த மாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் மற்றும் பாராட்டு வந்து குவிய போகுது. நல்ல பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகளும் உருவாகும். எதிர்பார்த்த பதவிகளும் உங்களுக்கு வந்து சேரும். நல்ல பலன்கள் கிடைத்தாலும் அதே நேரத்தில் நீங்கள் விழிப்புடனும் செயல்பட வேண்டுங்க. இழுபறியாக இருந்த சில காரியங்கள் உங்களுக்கு நன்றாகவே இந்த மாதத்தில் நடந்து முடிய போகுது. மேலும் உங்களுக்கு முன்பு இருந்ததை விட கையிருப்பும் அதிகரித்தே காணப்படும். தடங்கள் இன்றி எல்லா காரியத்தையும் நீங்கள் முடிக்க போறீங்க. மேலும் பண தட்டுப்பாடும் நீங்க போகுது. அடுத்து சதயம் நட்சத்திரம். இந்த மாதம் குழப்பங்கள் தீரப்போகுதுங்க. எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றி தாமதமாகவே கிடைக்க போகுது. ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது ஈடுபட சுற்றமும் நட்பும் தூண்டுவாங்க. கவனமாக அதை நீங்க தவிர்க்க வேண்டுங்க. தொழில் வியாபாரத்துல மந்த நிலை காணப்பட்டாலும் வருமானம் வந்து சேரப்போகுது. புதிய முயற்சிகள் உங்களுக்கு கால தாமதமாகவே முடியுங்க. அடுத்து பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதங்கள். இந்த மாதம் வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதத்தை நீங்க தவிர்க்க வேண்டும். அனைவரிடமும் நீங்க அனுசரித்து பேசுவது தான் உங்களுக்கு நல்லதுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்க கூடுதல் பணியை கவனிக்க வேண்டி கூட இருக்கலாம். மேலதிகாரிகளிடம் சக பணியாளர்களிடமும் அனுசரித்து செல்வது தான் உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் நிதானமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் தான் உங்களுக்கு நல்லது. பரிகாரமாக விநாயகரை சனிக்கிழமைகளில் வணங்கி வருவது உங்களுக்கு மன அமைதியை பெற்றுத்தரப்போகுது. மேலும் கடன் தொல்லையும் குறைய போகுது. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் மே 18, 19 மற்றும் 20. அதிர்ஷ்ட தினங்கள் மே 11 மற்றும் 12. மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல பொருளாதார வளர்ச்சியானது மிகவும் சிறப்பாகவே இருக்க போகுதுங்க. உங்களுக்கு பல வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. நீங்கள் கணிசமான பணத்தை சேமிக்கலாம். உங்களுடைய வங்கி இருப்பும் உயர்ந்தே காணப்படும். அதே நேரத்தில் செலவுகளும் உங்களுக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். உங்களுடைய குடும்பத்திற்கு நகைகள், ஆபரணங்கள் மற்றும் வீட்டு உபகரணங்களும் வாங்கி மகிழ போறீங்க. இந்த மாதம் உங்களுடைய பெயரும் புகழும் அதிகரித்தே காணப்படும். நீங்கள் அனைவரிடமும் சுமூக உறவு மேற்கொள்ள எண்ணுவீங்க. கணவன் மனைவி உறவுல ஒரு வகையான ஒற்றுமையும் இருக்கும். என்றாலும் கூட கூட்டு குடும்பத்துல சுமூகமான உறவை பேணுவது உங்களுக்கு கடினமாகவே இருக்குங்க. சச்சரவுகள் மற்றும் கருத்து வேறுபாடுகளும் காணப்படலாம். அவ்வப்போது வாக்குவாதங்களும் வளரலாங்க. அதனால அமைதி இழக்க கூட நேரிடலாம். பொறுமையுடன் எதையும் நீங்க கையாள வேண்டி இருக்குங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும். உங்கள் செயல்பாடுகளில் வெற்றியை நீங்க அடைய முடியும். உங்கள் தொழிலில் வளர்ச்சியை அடைய முடியும். முன்னோர்களின் சொத்துக்கள் மூலமாக பணம் பெறவும் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை நிற்க போகுதுங்க. தாமதங்கள் மற்றும் சிரமங்களை சமாளிக்கும் தைரியமும் நம்பிக்கையும் உங்களிடம் இருக்க போகுது. உங்கள் பெற்றோரின் ஆதரவுடன் உங்கள் அன்புக்குரியவரை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். காதல் உறவுகளில் மகிழ்ச்சியும் அதிகரித்தே காணப்படும். தனிநபர்கள் தங்கள் வாழ்க்கை துணையை கண்டுபிடிக்க இது ஒரு நல்ல மாதம் என்றே சொல்லலாங்க.
கல்வி வளர்ச்சிக்கு ஏற்ற மாதம் என்றும் சொல்லலாம். மாணவர்கள் உயர்நிலை தேர்வுகளுக்கு தயாராகி வெற்றி பெறுவாங்க. மாணவர்கள் தங்கள் திறமைகளை மேம்படுத்தி புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இது அவர்களின் அறிவை மேம்படுத்தி தேர்வில் தேர்ச்சி பெறவும் உதவ போகுது. அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு காதல் மற்றும் திருமண உறவானது இந்த மே மாதத்துல எப்படி அமைய போகிறது என்று பார்க்கலாம். காதலர்களுக்கு இது வரவேற்கத்தக்க மாதமாக இருக்க போகுதுங்க. பெற்றோரின் ஒப்புதலுடன் காதலர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். தனிமையில் இருப்பவங்க ஒரு கூட்டாளரை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். ஒரு சிலர் பல உறவுகளை கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது எதிர்காலத்துல சிரமங்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதால எனவே உறவு சிக்கல்களை தவிர்க்க உங்களுடைய வரம்புகளையும் தூரத்தையும் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டுங்க. கணவன் மனைவி உறவுல ஒற்றுமையும் இருக்கலாம். குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சியும் காணப்படும். என்றாலும் மூன்றாவது நபர்களின் தலையீட்டால் சிக்கல்களும் இருக்கலாம். எனவே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மற்றவர்கள் தலையிட நீங்க அனுமதிக்க கூடாதுங்க. கூட்டு குடும்பத்துல வசிப்பவராக இருந்தால் எல்லோருடனும் அனுசரித்து செல்ல நீங்க முயற்சி செய்ய வேண்டும். சிவபெருமானை வழிபடுவது காதல் உறவுகளின் மூலம் மகிழ்ச்சியை உங்களுக்கு காண உதவுங்க. அடுத்து நிதிநிலை. இந்த நிதிநிலையானது இந்த மாதம் சிறப்பாகவே இருக்க போகுதுங்க. ஏற்றத்துடனும் காணப்படலாம். உங்களுடைய வருமானமும் அதிகரித்தே காணப்படும். மற்றும் சேமிப்புல உங்களுக்கு ஒரு வகையான முன்னேற்றமும் காணப்பட போகுது. பல ஆதாரங்கள் மூலமாக உங்களுக்கு பணவரவு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக நீண்ட பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்புகளும் இருக்க போகுதுங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குழந்தைகளின் ஆதரவால உங்களுடைய சேமிப்பும் உயர்ந்தே காணப்படும். நிதி வளர்ச்சிக்காக உடன்பிறப்புகள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் இரத்த உறவுகளுடன் சுமூகமான உறவை நீங்க பேணுவது பரிந்துரைக்கப்படுதுங்க. உங்களுடைய நீண்டகால ஆசைகளை நிறைவேற்றவும் நிதி வளர்ச்சியின் மூலம் மகிழ்ச்சியை பெறவும் வாய்ப்புகள் இருக்கலாம். மகான்களை தொடர்ந்து வழிபடுவது உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுங்க. அடுத்து உத்தியோகம். உங்களுடைய பணிச்சூழல்ல உள்ளவர்களுடன் தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணியிடத்துல அணியின் தலைவர், சக பணியாளர்கள் மற்றும் பிறரை அனுசரித்து செல்வதன் மூலமாக உங்களுடைய பணிகளை நீங்க சரியான நேரத்துல முடிக்க முடியும். இது உங்களுடைய வளர்ச்சியில தாமதம் ஏற்படுத்துவதை தடுக்குங்க. நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்றே சொல்லலாம். யாரிடமும் உங்களுடைய கோபத்தை நீங்க வெளிப்படுத்தக்கூடாதுங்க. குறித்த நேரத்துல பணிகளை முடித்து அளிக்க முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டும். இது விரும்பிய பதவிகளுக்கு உங்களுக்கு பதவி உயர்வுகளை கொண்டு வரப்போகுது. அடுத்து தொழில். தொழிலில் வெற்றிக்கான திட்டமிட்டு செயல்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டுங்க. அது உங்களை வளர்ச்சி பாதைக்கு உங்களை வழிநடத்தி செல்லும். உங்களுடைய முதலீடுகளின் மூலம் பெரும் வருமானமும் கிடைக்க அனைவரின் ஆதரவையும் பெற பரிந்துரைக்கப்படுது. உங்களுடைய தொழில் வளர்ச்சி கருதி புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்குதுங்க. மேலும் உங்களுடைய வணிக வளர்ச்சிக்காக நீண்ட பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளவும் நேரலாம். அடுத்து ஆரோக்கியம். முகம், கண்கள், கழுத்து மற்றும் தோள்கள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மீண்டு வரலாம்.
எனவே முழுமையான மீட்புக்காக இந்த பகுதிகளில் நீங்கள் சிக்கல்களை எதிர்கொண்டால் நீங்கள் சிகிச்சைக்கு செல்ல வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது பரிசோதனை நீங்கள் செய்ய வேண்டும். கருப்பசாமியை தவறாமல் வழிபடுவது உடல்நல குறைபாடுகளை சமாளித்து ஆரோக்கியத்தை பேண உதவுங்க. இதுவரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 30 நாட்களும் குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் நிகழ்த்த போகிறார் என்று பார்த்தோம். இந்த பதிவானது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.